எல்லோருக்கும் கருணை வணக்கம். வாழ்க வளமுடன். குருமார்களை மானசீகமாக வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி 5 விதமான கோஷங்கள். எல்லாருக்கும் தெரியும், இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆன்மீக அமைப்பு இருக்கு. இவ்வளோ ஆன்மீக அமைப்பு இருந்தும் ஒவ்வொரு இயக்கத்துலையும் ஞானம் அடைகிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது, விரல் விட்டு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த ஞானம் வந்து எல்லாருக்கும் கிட்டலை அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கையில் எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், எந்த துறையில் வெற்றி பெற்றிருந்தாலும், லைஃப் லாங் வந்து அதாவது அந்த வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்கு வந்து நிறைவு வேணும்னா அது இறைவனை பற்றிய, இந்த இயற்கை பற்றிய முழு உணர்வு வந்தாகணும். அது வந்து ஏன் கிடைக்கல? இப்போ 5 விதமான கோஷங்களில் ஒவ்வொரு கோஷத்துக்கும் இறைநிலையே குருவா வந்திருக்கு. அன்னமய கோஷத்துக்கு அமிர்தானந்தம்மாய், பிராணமய கோஷத்துக்கு ரவிசங்கர் மூச்சு பயிற்சி, சிவானந்தர் வாசியோகத்தை சொல்லி கொடுத்தவங்க. அதே மாதிரி மனோமய கோஷத்திற்கு ஓசோ, விஞ்ஞானமய கோஷத்திற்கு நவீன மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனந்தமய கோஷத்துக்கு வள்ளலார், ஆனந்த கவியாத்தா ராமலிங்கர்ன்ட்டு அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவங்க சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மனித வாழ்க்கையில முக்தி தான் நிறைவை தரும், அதுவும் வாழும்போதே முக்தி தான் நிறைவை தரும் அப்படின்னு கண்ட மகான் பல்வேறு விதமான பயிற்சி முறைகளை கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா தியான அமைப்பு முறைகளும் நலம் பயக்கிறது தான், சிறப்பானது தான். இதில் எதுவும் உயர்வு தாழ்வு கிடையாது. இந்த குருமார்கள் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் இதில் எல்லா இதுலையும் முக்தி அடைஞ்சிருப்பாங்க, எல்லா நாடும் நடக்கும். இறைநிலை டாமினேட், அதாவது எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமாக தன்னை வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோஷத்துக்கு ஏற்ற குருமார்களை சொன்னோம். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்திக்கு ஞானக்காரகன் என்ன அழைக்கிற ராகு கேது தான் ஒரு ஒரு மனிதனுக்கும் முக்தியை தடை செஞ்சிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரிய குண்டலினி சக்தியை மூலத்திலிருந்து, அதாவது நம்ம மூலாதாரத்தில் சிறு பாம்பு மாதிரி, சிறு பாம்பு குட்டி மாதிரி, அதாவது அந்த குண்டலினி சக்தி அடைப்பட்டிருக்கு. மீதி 7 கோள்கள், 9 கோள்களில் 7 கோள்கள் உடலை ஆட்சி செய்யுது. அந்த ராகு கேது குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருக்க குண்டல் சக்தியை வெளிக்கொணர்ந்து முக்தி அடைய முடியாத அளவுக்கு பார்த்துக்குது. அப்படி யோசிக்கும் போது அதுலேருந்து என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 3 வயசு வரைக்கும் நம்ம உச்சந்தலையிலிருந்து அந்த குண்டலினி சக்தி மூளையை கட்டிட்டு அதுக்கப்புறம் மூலாதாரத்தில் இறங்கி உடல் உறுப்புகளை கட்டி அந்த பழக்கத்திலேயே அது அடைப்பட்டு கிடக்கு. அது திருப்பி திருப்பி அதே ப்ராசஸ் செஞ்சுட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 7 கோள்களும் எப்படி தடையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மூலாதாரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் குண்டலி சக்தி. புதன், அதை பார்த்தீங்கன்னா புதன் வந்து கட்டி நிலம், அதாவது சூரியகாந்த அடர்த்தி குறைவுக்கு ஏற்ப கட்டியாக இருக்கும். அது வந்து என்ன பண்ணுது, நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா மலம் போன்ற கடினமானதை, அதாவது கடின பொருளாக இருக்கிறத, கட்டி பொருளாக இருக்கிறத வெளியேற்றுற ப்ராசஸே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எது? புதன். அங்கிட்டு கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா அதாவது விந்துநாத சக்தியை கழிவை வெளியேற்றுற பணியை என்ன செய்யுதுன்னா சுக்கிரன் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு அமைச்சுக்கிட்டு அது செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மணிப்பூரகத்தில் செவ்வாய் நெருப்பு கிரகம், அதாவது சுக்கிரன் வந்து லேசானது, புதன் கட்டியாக இருந்ததுக்கு அப்புறம் சுக்கிரன் லேசான நிலம், மணிப்பூரகம் அடுத்து நெருப்பு கிரகம், அதாவது செவ்வாய். அது என்ன செய்யுது அப்படின்னா மணிப்பூரகத்தில் உள்ள ப்ராசஸ் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அநாதகம், அங்கே காற்று. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனின் அடர்த்தி அந்த காந்த குறைவுக்கு அடர்த்திக்கு ஏற்ப தூரம் இருக்கிறதால குரு வந்து என்ன பண்ணுது, வாயுவாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அநாதகத்தில் ரெண்டு நுரையீரலை அமைச்சுக்கிட்டு அது வந்து அங்கே உறுப்பு அமைச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசுக்தி விண்ணு. இப்போ சனி வந்து விண்ணாவே இருக்கு. எல்லா கோள்கள்லையும் இன்னரில் வந்து உங்களுக்கு தெரியும் நெருப்பு தான். சனி வந்து விண்ணாவே இருக்கு. விண் என்ன பண்ணுதுன்னா நம்ம விசுக்தியில இருந்து செயல்பட்டுக்கிட்டு அதை குண்டலி சக்தியை மேலே போகாமல் பார்த்துக்குது. இப்போ என்ன பண்ண அடுத்து ராகு கேது. அந்த ராகு கேதுல வந்து என்னன்னா ராகு வந்து ஆக்னி, நம்ம நல்லதோ கெட்டது பேசுறது எதா இருந்தாலும் ராகு வந்து அந்த பெரிய துகளான ராகு தான் அதை செயல்படுத்திக்கிட்டு ஆக்னியில இருந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லிட்டு இருக்கோம். அதாவது கேது தான் துவாதசாங்கம் வரை, மூலாதாரத்திலிருந்து சுவாதசாங்கம் வரைக்கும் சுழுமுன் நாடில் வந்து முக்தி அடைய முடியும். ஏன்னா சுழுமுன நாடியில பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அருகுணங்கள், தீய அருகுணங்கள் மூலாதாரத்திலேருந்து அந்த சுழுமுன நாடி வழியாக தான் அது அந்த மைனூட்டா, அதாவது அந்த இறைத்த சிறு இறைத்தலங்களோட ஒரு டீப் மாதிரி போகும் அந்த சுழுமுன நாடி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அதில் ஒரு ஓட்டமாக ஓடுது. அது அதில் ஓடி முக்தி அடையணும். ஓட்டமாக ஓடி அந்த கேதுங்கிறது ஓடி முக்தி அடைஞ்சாதான், அதாவது அந்த துவாத சங்கத்தில் வரைக்கும் வந்து அது ஒரு முக்தி நிலையா நிறைவு நிலையா, அதாவது பிரபஞ்ச காந்தத்தோட நம்ம பிரபஞ்ச மனம், நம்ம மனம் பிரபஞ்ச மனமா மாறும். அதை தான் முக்தின்னு ரிஷிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப பொதுவா வந்து இப்ப சூரிய கோள்களை பத்தி கொஞ்சம் பார்க்கணும். என்னன்னா சூரிய காந்தமும் சுத்தவெளி காந்தமும் அடர்த்தி குறைவு தூரத்துக்கு ஏற்பதான் கோள்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்த அடறிவு அந்த அடர்த்திக்கு ஏற்ப பக்கத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு புதனுக்கெல்லாம் துணைக்கோள்கள் இருக்காது. ஏன்னா சூரியகாந்த டாமினன்ஸ் எல்லாம் அது வர முடியாது, ஏன்னா அடர்த்தியா இருக்கும், டென்சிட்டி அதிகம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியகாந்தம் குறைய குறைய தூரம் போக போக பார்த்தீங்கன்னா பூமிக்கு ஒரு கோள்கள், செவ்வாய்க்கு 2, குருவுக்கு 12, சனிக்கு 64ன்ட்டு போயிட்டே இருக்கும். என்னமோ பார்த்துக்கிட்டு ஆராய்ச்சி படி இருக்கு. ஆனால் இப்போ என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த அடர்த்தி தூரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு புதன் அது அந்த காந்தம் எல்லைக்கு உட்பட்டு தான் சுத்தும். சுக்கிர காந்தம் எல்லைக்கு உட்பட்டு தான் சுத்தும். பூமியோட காந்தம் எல்லைக்கு உட்பட்டு தான் சுத்தும். செவ்வாயோட காந்தம், குருவோட காந்தமும் சனி காந்தமும் எல்லாமே அது எல்லைக்கு உட்பட்டு தான் சுத்தும். இதுல ராகு கேது மட்டும் தான் சூரியன்லேருந்து புறப்பட்டு போற ராகு கேது கீழே 1000 மடங்கு அளவு, மேல 1000 மடங்கு அளவுல, அதாவது அந்த சூரிய குடும்பத்தை கடந்து மகரிஷியை சொல்லுவாங்க, அது பிரபஞ்சமெல்லாம் கடந்து சுத்த ஒளியோட கலக்குது. அதுதான் நம்ம மைண்டை வந்து ஸ்டாப் பண்ணி நம்மளுடைய குண்டலினி சக்தியை பிரபஞ்சம் கடந்து சுத்தவெளியோட கலக்க வைக்க முடியும். அந்த ராகு கேதுக்கு தான் அப்போ பேர்பட்ட ஹெபிலிட்டி இருக்கு. ஆனால் இப்போ இதில் என்னன்னா, இந்த ராகு கேது சக்தி மூலாதாரத்தில் அடைபட்டிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்திங்கிறது அந்த ராகு கேது கையில், அதாவது இறைவன் கையில தான், இறை அந்த மூல இறைநிலை கையில தான் இருக்கு. அது வந்து மகான்கள் வந்து வழிகாட்ட தான் நம்மளுக்கு முடியும். நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ப தான் நம்மளுடைய அந்த நிகழ்வு நடக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ வேதாத்திரி ஐயா கூட, மகரிஷி ஐயா கூட என்ன பண்ணியிருப்பாங்க, மனவளக்கலைன்னு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா ஞான வளக்கலைன்னு வைக்கல. ஏன்னா மனதை ஃபஸ்ட்டு பக்குவப்படுத்தி அதுலேருந்து ஒரு நிறைவை பார்த்தா, நிறைவுக்கு முயற்சி பண்ணால் அடுத்து சந்ததிகள் வந்து ஞானம் அடைஞ்சுக்கும்ட்டு ஐயா ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த முக்திங்கிறது இறைவன் கையில தான் இருக்கு. இப்போ சூரியன்ல வந்து போகிற ஒரு கீழேருந்து மேலே போயிட்டு கீழே 1000 பூமி மேலே 1000 பூமி ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டு அந்த அதுலேருந்து போகிற அந்த ராகுக்கு எது ஒரு நேர்கோட்டில் போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அது அவ்வளவு டெம்பரேச்சரில், ஹை டெம்பரேச்சரில் பயங்கர ஸ்பீடில் அது போகும். அப்படி பார்க்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற அந்த நாலேஜுக்கு தகுந்தது மாதிரி தான் அந்த கோஷங்களுக்கு மகான்களையும் அறிவாட்சி தரத்தில் ஆற்றலோடு அது வழங்குனுச்சு அந்த இறைநிலை. அப்படி பார்க்கும்போது இந்த முக்திங்கிறது வந்து முழுக்க முழுக்க இறைவன் கையில் இருக்கு. அது இறைவன் டிபார்ட்மெண்ட்டு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி முறையில் வேதாத்திரி மகரிஷி ஐயா கூட நிறைய தியானங்கள் கொடுத்துருக்காங்க. காயக்கல்பத்திலேருந்து பயிற்சியில், உடற்பயிற்சியில் காயக்கல்பம், யோக முறையிலேருந்து மற்ற அமைப்புலையும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவீனத்தில் வந்து தாடி ஐயா சித்தர்கள் அவங்க சீடர்கள் வந்து ராகுக்கு இது தவம், பிரபஞ்ச ராகுக்கு இது சக்கர தவம்ன்ட்டு மூணு மந்திரமாக இருந்ததை எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வரோம் அதில் அப்படின்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்தியை ஏன் இவ்வளோ தூரம் இது பண்ணுறோம்னா, வாழ்க்கையில எது இருந்தாலும் திரும்ப நிறைவுங்கிறது இருக்காது. அதை கடந்ததுலையும் பார்த்துருக்கோம். இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கர்ணன் படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மிகப்பெரிய மெசேஜ் ஒன்று சங்கர் டைரக்டர், அப்போ உள்ள கே சங்கர்னு ஒரு டைரக்டர் வச்சுருப்பாங்க. அந்த கர்ணன் படத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கர்ணனை வந்து கிளைமேக்ஸில் வந்து வெறும் அம்பா போயிட்டு இருக்கும். ஆனால் மரணம் வந்து நிகழாது. யாருக்கு? கர்ணனுக்கு நிகழாது. அப்படி பார்க்கும்போது சாவே இல்லாமல் இருக்கான் அப்படின்ட்டு அதை பரந்தாமன்ட்ட பார்த்திபன், அதாவது கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் வந்து அந்த ஒரு வினாவை கேள்வியை கேட்பான், என்ன இவ்வளோ அடிக்கிறோம் சாகவே இல்லை, என்னப்பா என்ன செய்யறது அப்படின்ட்டு. அதுக்கு அர்ஜுனனுக்கு உடனே கிருஷ்ணன் சொல்லுவார், இது உன்னாலெல்லாம் உன்னால இல்லை, யாராலையும் கர்ணனை சாகடிக்க முடியாது, அது என்னாலதான் முடியும் அப்படின்ட்டு போகும்போது கீழே அந்தணன் வேடமிட்டு இறைவனே வந்து போவாங்க. போய் என்னன்னா போய் கர்ணன்கிட்ட பார்த்து, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னதில்ல, நான் என்ன நிலையில இருக்கேன், ஒரு கள்ள சிரிப்பு சிரிச்சுட்டு கர்ணன் கேட்பார் இறைவனை பார்த்து, நான் என்ன நிலையில இருக்கேன், இப்போ வந்து நீ வந்து என்கிட்ட உதவி கேட்குறிய அப்படின்ட்டு கேட்கும்போது இதுல என்ன அதுல ஒரு முக்கியமான விஷயம்னா, உன் புண்ணியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும்போது கர்ணன் சிரிப்பார், என்னிட்ட அது ஒண்ணுதான் இருக்கு அதை கேட்குறிய அப்படின்ட்டு. ஆனா அப்போதான் இது அது இல்லை மேட்ரு. அதுல வந்து என்னன்னா ஒரு முக்கியமான விஷயத்த டைரக்டர் வச்சுட்டாரு. அப்ப என்னன்னா, அப்ப சிவாஜி இருப்பாரு கர்ணன் இதுல. அப்போ வந்து அந்தணன் வேடத்துல இறைவன் இருப்பாங்க. அப்ப பாப்பா, நீ வந்து உன் புண்ணியத்தை நீ கொடுத்தீன்னா, கர்ணன்கிட்ட கேட்பாரு இறைவன், நீ உன் புண்ணியத்தை கொடுத்தீன்னா நான் உனக்கு ஒன்று தருவேன் அப்படின்ட்டு, உனக்கு நான் முக்தி தருவேன் அப்படின்ட்டு அந்த அந்த அந்தணன் வேடத்துல இருக்க அந்த கிருஷ்ணன் சொல்லுவார். அப்ப ஜிவாஜி அப்படி பார்த்து கேட்பாரு, நீ முக்தியும் கொடுப்பாய் என்றால் நீ யார் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வரும், கேட்பாங்க. அப்ப முக்தி இறைவன் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக கர்ணன் கேட்பான், முக்தியும் கொடுப்ப என்றால் நீ வந்திருப்பது இறைவனா அப்படின்னு சொல்லும்போது தான் விஸ்வரூப தரிசனம் வந்து அந்த ஞானோதய நிலையம் வந்து கர்ணனுக்கு கிடைக்கும். அப்போ இதுல என்ன சொல்ல வரோம்னா, முக்தி முழுக்க முழுக்க அந்த படமா இருந்தாலும் அதுல மெசேஜ் வச்சிருக்காங்க, முக்தி முழுக்க முழுக்க இறைவன் கையில இருக்கு. இறைவன் தான் எல்லாத்துக்கும் மூலம்னாலும் முக்தியும் அது கையில தான் வச்சிருக்கு. அது மாத்திரம் கிடையாது, அது சூழ்ந்தழுத்தும் பேராற்றல்னு மகரி சொல்றாங்க. அந்த சுதர்சன சக்கரத்தையும் வச்சிருக்கு. அடுத்த காணொலியில பார்ப்போம். அது ஸ்ரீ சக்கரமும் வச்சிருக்கு. இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறத இனி வரும் காணொலியில பார்ப்போம். நண்பர்களே, இப்போ முக்கியமா நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இதுல வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் இவ்வளோ நாள் பயணப்பட்டு இவ்வளோ முக்தி கிடைக்காததுக்கு காரணம் திரும்பவும் புலிப்பாணி போன்ற மெய்ஞானியர்களால் அந்த ஜோதிட சாஸ்திரத்துல இன்னும் பராசர முனியிலேருந்து எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஞானக்காரகன்னு ராகு கேது மட்டும்தான் நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அது முற்றிலும் உண்மை. யோசிச்சு பார்த்தா விளங்கும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம எல்லோரும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பயிற்சி முறை இதெல்லாம் வந்து சரியா போய்கிட்டு இருந்தாலும் நம்ம முக்திங்கிறது இறைவன் கையில இருக்குன்ட்டு சொல்லி பயணப்பட்டு எல்லோரும் ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்து செய்து நன்மை பெறுவோம். மகான்கள் கார்பா எல்லோருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.